YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், இப்போ பெயர்களுக்கும் அவங்களுடைய குணாதிசயத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வைக்கக்கூடிய பெயர் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அந்த பெயர்னால அவங்க வாழ்க்கையில சில விஷயங்கள்லாம் மாறும், நடக்கும் அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு பெயர்களுக்குமான குணாதிசயங்கள், பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் மேம். முதலாவதா கார்த்தி அப்படின்ற பேர் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். 100 பேர் இருந்தா அதுல 10 கார்த்தியாவது அங்க இருப்பாங்க. ஸோ கார்த்தி அப்படின்ற பேர் வச்சிருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் இருக்கும், அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாக வந்து கார்த்தி அப்படின்ற பேர் எடுத்துட்டோம்னாலே முருகப்பெருமானுடைய பேர் தான். சொல்ல சொல்ல ரொம்ப இனிக்கக்கூடிய ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். ஸோ இந்த கார்த்தி அப்படின்றது வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய பேர். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கோவம் ஜாஸ்தி வரும், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, நிறைய முன்கோவம் ஜாஸ்தி வரும், நிறைய க்ரியேட்டிவ் ஸ்கில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு பார்ட் ஆஃப் அவங்களுடைய கெரியர் எடுக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு க்ரோத் கொடுப்பாங்க. நான் படிக்கிறதுக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இல்லை, இது வந்து ரொம்ப நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதுல போகிறேன் அப்படின்னு மாதிரி அந்த மாதிரியான நிலைகள் இருக்கும். எப்பயுமே காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடிட்டே இருப்பாங்களே, ஏங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட், உட்காந்து சிந்தனைகளே நிறைய இருப்பாங்க, அதிகப்படியான ஒரு நிலைகள். இப்போ எப்படி முருகப்பெருமான் வந்துட்டு கோவத்துக்கு கோவம், வேகத்துக்கு வேகம், அதே சமயத்துல ரொம்ப அறிவு ஜீவியா இருக்கார் இல்லையா, கிட்டத்தட்ட அது மாதிரி தான். ஸோ கார்த்தின்னு பேர் வச்சவங்க எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் முன்கோவம் ஜாஸ்தி இருக்கும், அவ்வளோதான். திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் கரெக்டாக பார்த்து முடிவு பண்ணணும்.
பொதுவாக நிறைய மீம்ஸ்ல எல்லாம் கூட பார்த்துருப்போம் மணி அப்படின்ற பேர். நிறைய பேருக்கு சுப்பிரமணி, மணிகண்டன் இந்த மாதிரி பெயர்கள் இருக்க பார்த்துருப்போம். ஸோ மணி அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் இருக்கும், அவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். பொதுவாக வந்துட்டு சனி செவ்வாய் காம்போ இருக்கவங்களுக்கு தான் மோஸ்ட் ஆஃப் மணிகண்டன் அந்த மாதிரியான பெயர்கள் இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இல்லாமல் இருக்காது, ஏதோ ஒரு வகையில் ஒரு பஞ்சாயத்து இழுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ பொதுவாக வந்துட்டு இந்த அவங்களோட கெரியர் அவங்க பிடிச்சி செஞ்சுட்டாங்க அப்படின்னா வேறங்க, பிடிக்காம போய் ஒருத்தர் புஷ் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்களால இருக்கவே முடியாது. எப்போ வேலையை விடுவாங்க, எப்போ வேலையை விட்டு இல்லை நம்ம ஒரு புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து பண்ணவே கூடாது இப்படிப்பட்ட ஆட்கள்லாம். 12 பேர் இருந்தாலும் கண்டிப்பாக ஏதாவது பஞ்சாயத்து வரும். பட் தனித்துவமாக இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். கோபமும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல உழைப்பாளிகள்னு சொல்லலாம். உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்காது, அதுதான் சனி செவ்வாய் காம்போ வந்து அவ்வளோ நல்லது இல்லைன்னு நம்ம சொல்லுவோம் பொதுவாக. பட் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்களை ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஒரு செயின் லிங்க் மாதிரின்னு எடுத்துக்கலாம்.
வினோத் அப்படின்ற பேர் வச்சிருக்கவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் மேம்?
வினோத் அப்படின்ற கேரக்டருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ் தான். ஒருத்தவங்களை உட்காந்து வேலை வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்குலாம் ரொம்ப கைவந்த கலைன்னு சொல்லலாம். ஸோ நல்ல, அதாவது எப்படி வந்து ஐடியாலஜி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது மாதிரி தான் இவங்க இப்போ கிட்டத்தட்ட எப்படின்னா எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு முக்கியத்துவம் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு அந்த தேடல் இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்போட எனக்கு என்ன இதுல பயன் இருக்கும், நான் அந்த வேலை செய்யறேன், பட் அதுல எனக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த வினோதமான விஷயங்கள்லாம் நீ மட்டும் உட்காந்து யோசிப்பியா அப்படின்லாம் கேட்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யூதனமான ஒரு திங்கிங் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும்.
குமார் அப்படின்னும் நிறைய பேருக்கு பேர் இருக்கும். அவங்களுடைய பேரோட சேர்த்தே குமார் அப்படின்னு இருக்கும். அடிஷ்னலாக எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பார்க்க முடியுது குமார் அப்படின்ற பேர். ஸோ குமார் அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் இருக்கும், அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாக வந்து குமார் அப்படிங்கிற பேர் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச பேர். நிறைய வந்து குமார் அப்படின்றவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த லவ் லைஃபு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப் வரும்போது பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி மனைவி வழியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுக்கு எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குமார்னு பேர் இருக்கவங்க ஏதாவது ஒரு பெண் ரீதியாக போய் இந்த லவ்லலாம் ப்ரப்போஸ் பண்ணி லவ்ல மாட்டிட்டு அகைன் ஒரு லவ்க்குள்ள போகிறது, இந்த மாதிரி வேலைகள் நிறைய பண்ணக்கூடிய நபர்கள். பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதான் மெயின் ரீசனாக பார்க்குறோம்.
அதே மாதிரி நிறைய கணேஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களையும் பார்க்க முடியுது. ஸோ கணேஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் எந்த மாதிரி இருக்கும் மேம்?
கிட்டத்தட்ட இந்த கேதுவினுடைய ஆதிக்கம் தான் வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளையார் எப்படி வந்துட்டு சுற்றி சுற்றி வர்றாரு இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கணேஷ் அப்படின்ற பேருமே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகனுடைய மறுரூபம்ன்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். அதாவது அவருக்கு அவரோட பெயர்களே பல பேர்கள் இருக்கும்போது கணேஷ்ன்ற பேருமே கேதுவினுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கும். இவங்கெல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்லேயே இருக்க மாதிரியே இருக்கும். ஒரு குடும்பத்தை விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. ரொம்ப அந்த குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறது போது அவங்களுடைய வாழ்க்கையில பெருசாக மாற்றம் முன்னேற்றங்கள்ன்றது அனுபவிக்கிறதுல தடைகள் இருக்க மாதிரி இருக்கு. பட் ரொம்ப டேலண்டான பர்சன்ஸ் தான் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையும் வரும்போது மட்டும் பார்த்து முடிவு பண்ணணும்.
இப்போ சொல்லவே வேணாம், முருகர் யுகம் ஆயிடுச்சு. ஸோ முருக கடவுள் மேலே உள்ள ஒரு பற்றுனாலேயே நிறைய பேர் முருகன் அப்படின்ற பேரை வச்சிருக்காங்க. நிறைய பேர் கூடவும் முருகன் அப்படின்னு வரதை பார்க்க முடியுது. ஸோ முருகன் அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் மேம்?
முருகன் அப்படின்ற பேரே வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் தான். முருகப்பெருமான் இருக்கிறதுமே அதுதான். கிட்டத்தட்ட நம்ம கார்த்திகேயன் எவ்வளோ பேர் இருக்குல்ல, அது மாதிரி இந்த முருகன்ற பேருமே அப்படிதான். முருகு என்றாலே சொன்னாலே வந்துட்டு அழகு எல்லாமே கொடுக்குதுல, அது மாதிரி தான் இந்த முருகனுடைய பேரை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸாக இருப்பாங்க. இவங்களோட இருக்கக்கூடிய இடங்கள் கூட பார்த்தீங்கன்னா முருகன் எப்படி மலை மேலே உட்காந்துருக்கு அந்த மாதிரி இடத்துல தான் வசிப்பாங்க. இவங்களோட கேரக்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா கோவம் ஜாஸ்தி வரும், வேகம் ஜாஸ்தியாக இருக்கும், வெல் டேலண்டடாக இருப்பாங்க. அவங்களோட வேலை விஷயத்துல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. என்னதான் கஷ்டப்பட்டாலும் சந்தோஷத்தை அடைஞ்சேன்ப்பா அப்படின்னு ஒரு நிலை இருக்குல்ல. அதாவது நான் வந்து எனக்கு ஈஸியாக கையில் கொடுத்தா அது வேண்டாம், அதை நான் கஷ்டப்பட்டு அடையணும், அனுபவத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்க முடியாத விஷயங்கள்லாம் கூட அவங்க லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கிறதுக்கான, இப்போ எதிர்பாராத ஒரு திடீர் பணவரவு வந்து நம்ம வேணாணுமாமா, அந்த மாதிரி எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் அவங்களோட வாழ்க்கை நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், இதெல்லாம் அனுபவிச்சு வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். நட்பு வட்டாரங்களால நிறைய சோதனைகளுக்கு ஆளாகிறவங்க யாரு அப்படின்னா முருகன்ற பேர் இருக்கவங்க வந்து நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திப்பாங்க. அதில் மட்டும் அவங்க கவனமா இருக்கும். இப்போ எப்படி விநாயகர் வந்துட்டு அம்மா அப்பாவை சுத்தி வந்துட்டு பழத்தை வாங்கிட்டார் இல்லையா, இவர் உலகத்தையே சுத்திட்டே கூட ஒண்ணுமே கிளாஸ்ல எனக்கு கிடைக்கலன்றப்போ கோவம் வந்தது இல்லை, அது மாதிரிதான் நிறைய வந்து எல்லாரையும் நம்பி எல்லாருக்காகவும் செஞ்சு தன்னுடைய நிலைகளை நிறைய வருத்தத்துக்கு ஆளாகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முருகன் பேர் வச்சவங்க இருப்பாங்க.
ஒவ்வொரு பெற்றோருமே தன்னுடைய பிள்ளை வந்து ஒரு ராஜா மாதிரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுக்காகவே தன்னோட பையனுக்கு ராஜா அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. ஸோ நிஜமாவே ராஜா அப்படின்னு பேர் வச்சவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ராஜா வாழ்க்கையா தான் இருக்கா? அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாகவே வந்து மேம் ராஜா அப்படின்ற பேரே வந்துட்டு சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர். இப்போ ராஜான்ற பேர் இருக்க நிறைய பேருக்கு பாருங்க, அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ சில பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுவாங்க, பட் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு டிலே ஆகும். சில பேருக்கு குழந்தைன்றது ஒரு பெரிய விஷயம், அவங்களோட எண்ண தேடல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை ரிலேட்டடான விஷயங்களா இருக்கும். அதே மாதிரி ராஜ வாழ்க்கை வாழணும்னு எதிர்பார்ப்பாங்க, அதுக்கு போராட்டமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கக்கூடியதான் சூரியனுடைய ஆதிக்கம். சில பேருக்கு அப்பா கூட பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் அமைஞ்சிடுறது. ஆனால் இவங்களோட ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இவங்களோட பேரை சொன்னால் அவ்வளோ நல்லா தெரியக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க, ஃபெமிலியரான ஒரு நபராக இருப்பாங்க. என்ன இருந்தாலும் இந்த சூரியன் எப்படி பிரகாசம், அந்த கெத்துக்கு வேற எதுவுமே இல்லை. அது மாதிரி இந்த பேர் வச்சவங்க எல்லாமே ஒரு கொஞ்சம் கெத்தா இருப்பாங்க.
சங்கர் அப்படின்ற பேரையும் நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. ஸோ நிறைய பேர் அந்த பேர் வச்சிருக்காங்க. சங்கர் அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? குணாதிசயம் எப்படி இருக்கும்?
நிச்சயமா இதுவும் சங்கருமே வந்து சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற பேர் தான். ஸோ எதுலையுமே தலைமைத்துவமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு வேலை பார்க்க போனா கூட சரி, நான் அவங்ககிட்ட கை கட்டி வேலை பார்க்கறதா, நான் வந்து ஒரு முதலாளித்துவமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். கிட்டத்தட்ட யார்ட்டையும் வந்து அடிபணிஞ்சு போகக்கூடிய நபர்களா இருக்க மாட்டாங்க. கெத்தா இருக்கணும், ஒரு சொசைட்டில வந்து முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட குடும்ப வாழ்க்கையிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாண்டுற அந்த அகந்தை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த குடும்பத்துல சில பேர் ஒய்ஃப் கிட்ட வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் கொடுப்பாங்கல்ல, இந்த பொறுப்பெல்லாம் நீ எடுத்துக்கோப்பா, நான் ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு. எதனாலும் இவரை கேட்டுதான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான நிலைகள் இருக்கும். பட் ஆனால் நல்லா எங்க இருந்தாலும் பிரகாசமா என்னுடைய குடும்பம், என்னுடைய தொழிலா இருக்கட்டும், எதுலையுமே நான் முதன்மைத்துவத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா இருப்பாரு. பட் இவங்களுக்கு அதுக்கான கொடுப்பனைகள் கிடைக்கும்.
மீம்ஸ்ல எல்லாம் கூட இப்போ இந்த பேரு தான் சொல்லுவாங்க, ரமேஷ் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரமேஷ் சுரேஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்கவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்?
பொதுவாக அந்த சுரேஷ், ரமேஷ் இந்த மாதிரி பெயர்கள் இருக்கவங்க வந்து புதனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர்களா இருக்கும். கிட்டத்தட்ட என்னன்னா இவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை கரெக்டா அமையுது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச சுரேஷ்ன்ற பல பேருக்கு வந்து இன்ன வரைக்கும் திருமணம் ஆகலை. திருமணம் வாழ்க்கை சப்போஸ் ஆனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுல பெருசா அவங்க வந்து ஒரு நிம்மதியான நிலை இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வகையில வந்துட்டு புதன் ரிலேட்டடான விஷயம், ஒண்ணு தன்னோட மகளை பத்தின கவலை சிந்தனைகளா இருப்பாங்க, இல்லை அப்படின்னா இவங்களுக்கு காதல் தோல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும்ல, ஒரு குடும்பம் எதுல அதிகபட்சம் போய் பார்த்தீங்கன்னா என்னதான் சம்பாதிச்சாலும் இங்க வந்து எங்க வந்து நிற்கும் அப்படின்றப்போ குடும்பம் தான். ஸோ அந்த குடும்ப வாழ்க்கை அமைகிறதே பெரிய கஷ்டத்துல கொண்டு போறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷ்ன்ற பேர் இருக்கவங்க நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன்.
பொதுவா நிறைய பெண்களுக்கு பிரியா அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. ஸோ எல்லா குரூப்லேயும் ஒரு பிரியா இருப்பாங்க. பிரியா அப்படின்னு பேர் வச்சவங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை முறை இருக்கும் அண்ட் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்?
பொதுவாக வந்து இந்த பிரியான்ற பேர் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா வெல் நாலேஜபிளான பிள்ளைங்களா இருப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாலாம் ஆக்டிவா இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரியான்ற பேர் இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ பர்டிகுலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் சந்திரன் காம்போ நிறைய இருக்கும். க்ரியேட்டிவா யோசிக்கிறது, ரொம்ப வந்துட்டு இந்த சோசியல் மீடியாலலாம் சொல்றேன் பார்த்தீங்களா, இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு சினிஃபீல்ட் சம்மந்தப்பட்டதுலையும் நிறைய பிரியா அப்படின்ற ஒரு பேர் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். இவங்களுக்கும் அந்த மீடியா துறைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்க மாதிரி கலைத்துறையிலையும் நல்லா சாதிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு காதல் தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சந்திச்சுட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஈஸியா வந்து எல்லாரையும் நம்பிடுவாங்க, நம்பி ஏமாந்துருவாங்க. அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய மைனஸ்ன்னு சொல்லணும்.
ரேகா இந்த பேர் வச்சவங்களுடைய வாழ்க்கை முறை அண்ட் கேரக்டர் எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். ரேகா அப்படின்ற பேருமே வந்து சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற பேர். இந்த பேர் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆம்பளை பையன் எப்படி இருப்பான் அந்த மாதிரி கெத்தா இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. எதுலையுமே தலைமைத்துவம், தனித்துவம் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான். அவ்வளோ ஒரு நாலேஜபிளா இருப்பாங்க, நிறைய படிச்சிருப்பாங்க. பட் அந்த குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது இந்த குழந்தை பிறப்பு தடை தாமதம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய போறது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ரேகான்றவங்களுக்கு இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய நிலைவே வந்துட்டு எதுக்குடா வாழ்க்கைன்ற அளவுக்கு ரொம்ப ஒரு சின்ன விஷயத்த கூட எமோஷனலா நம்ம நடிகை ரேகா கூட பாக்குறோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ ஒரு சிலருடைய நிலையில வந்து நல்ல ஹை பீக் எடுத்துட்டாங்க அப்படின்னா சூப்பரா இருந்துருவாங்க. சில நேரங்கள்ல அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா மனமுடைஞ்சு போயிட்டு எக்ஸ்ட்ரீமா போகக்கூடிய நபர்களும் அவங்க தான்.
கீர்த்தி அப்படின்னு நிறைய பேர் பேர் வச்சிருப்பாங்களே, ஸோ கீர்த்தியோடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயம் என்ன?
கீர்த்தி அப்படின்ற பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான கேரக்டர்னு சொல்லலாம். அதாவது பொதுவா இவங்களை வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. கீர்த்தின்ற பேர் இருக்கவங்க எல்லாத்துலயும் வந்துட்டு அழகா ரசிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கலைத்திறன்ல ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கூட அழகா ஒரு இப்ப டான்ஸா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை அதிக ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களா இருப்பாங்க கீர்த்தின்ற பேர் இருக்கவங்க. நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்குது. பட் அது வெல் குட்டா கொண்டு போறாங்களா அப்படின்னா எதிர்பார்ப்புல குறைச்சிக்கணும். நான் கீர்த்தின்னு பேர் பார்த்த வரைக்கும் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை இருந்தா ரொம்ப சூப்பரா இருக்கு. எதிர்பார்த்து போனாங்க அப்படின்னா மாட்டேங்கிறாங்க.
கீதா அப்படின்னு நிறைய பேர் பேர் வச்சிருக்காங்களே, ஸோ கீதா அப்படின்ற பேர் வச்சவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அண்ட் கேரக்டர் எப்படி இருக்கும்?
கீதான்ற பேருமே வந்துட்டு புதனுடைய ஆதிக்கம் தான். ஸோ இவங்களுமே வந்து கலைத்துறையில வந்து அழகா இருக்கக்கூடிய நபர்கள். இவங்கெல்லாம் பேசினாலும் சரி, எழுதின கையெழுத்து கூட அவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பட்டிமன்ற பேச்சாளர்கள் மாதிரி எடுத்துப்போமே. இந்த கீதான்ற பேர் இருக்கவங்களாம் ரொம்ப வந்து நல்லா பேசக்கூடிய திறம் படைச்சவங்களா இருப்பாங்க. எழுத்து, கல்வி ஞானம், எனக்கு இல்லைங்க நான் படிக்கவே இல்லைங்க, என் பேர் கீதா தாங்க அப்படின்னா கூட அவங்க வந்து என்னன்னா வெல் நாலேஜபிளா இருப்பாங்க. உலக அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப நாலேஜபிளா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல வந்து எப்படியுமே ப்ரெசன்டேஷன் முக்கியம்னு நினைப்போம்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய வேலையிலேயே வந்து கலைத்திறனா அழகுபடுத்தி காட்டுறதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க நபர்களா இருப்பாங்க.
வனிதா அப்படின்னு பேர் வச்சவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாக வனிதா அப்படின்றாலே வந்துட்டு நிறைய பேருக்கு நான் பார்த்த வரைக்குமே வனிதான்றவங்களோட ஃபேமிலி லைஃப் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
நிறைய ஜாதகங்களும் பார்த்துருக்கேன். ஏதாவது குடும்ப வாழ்க்கை ஏதாவது ஒரு பிரச்சனை, இவங்க சும்மா இருந்தாலும் இவங்களை தேடி பிரச்சனைகள் வரதே நிறைய பார்க்க முடியுதுங்க. ஸோ குடும்ப வாழ்க்கையில நிறைய பஞ்சாயத்து சந்திக்கிறவங்க யாரா இருக்காங்கன்னா வனிதான்ற பேர் இருக்கவங்க இருக்காங்க. வனிதா அப்படின்றவங்க லவ் லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான பர்சன்ஸ் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்க ஆக்சுவலா ரொம்ப லவபிளான பர்சன்ஸ் மேம். கரெக்டான பர்சன்ஸ் கிடைக்கணும் உங்களுக்கு. அப்படி இருந்துட்டாங்கன்னா அவங்க அவ்வளோ அழகா கொண்டாடுவாங்க. இல்லை அப்படின்னா வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. அதாவது பிடிக்கல அப்படின்னாலும் தூக்கி போறதுக்கும் தயங்க மாட்டாங்க. பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணி கொடுக்கல. இவங்கள மாதிரி யாரும் வர முடியாது. எந்த அளவுக்கு வேகமா நெருங்குறாங்களோ அந்த அளவுக்கு வேகமா விலகக்கூடிய குணாதிசயம் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும்.
மீனாட்சியின் பேர் வச்சவங்களுடைய வாழ்க்கை முறை கேரக்டர் எப்படி இருக்கும் மேம்?
மீனாட்சி அப்படின்னு எடுத்துட்டா இதுவும் புதனுடைய ஆதிக்கம். எப்படி மீனாட்சி அம்மா, மதுரை மீனாட்சி பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்துட்டு அடக்கி ஆளும் தன்மை வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுடைய கெஸ்ஸிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பொறுப்பை ஒய்ஃப் கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம ஓடக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனாட்சின்னு பேர் இருக்கவங்க கிடைச்சவங்க ஒய்ஃபா இருக்காங்க அப்படின்னா கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். சரி, இந்த பசங்க ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். ரொம்ப நாலேஜபிளா இருப்பாங்க. எப்பவுமே வந்துட்டு எதுல எதை செஞ்சாலும் அதுல வந்து அவங்க ஒரு கலைத்திறனோட செய்வாங்க. நல்ல புத்தி கூர்மையா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருப்பாங்க. அன்பு காட்டுறதுல அவங்களுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு அன்பு கொடுப்பாங்க. ஏ என்னை வச்சு சாவடிக்குது, அன்பு கொடுத்தே உயிரை வாங்குது அப்படின்லாம் சில பேர் திட்டுவாங்கல்ல. இந்த லவ்ன்ற பேர்ல என்னை டார்ச்சர் பண்றாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப லவ்வபிளா இருப்பாங்க. பட் அது மத்தவங்களுடைய எடுத்துக்கவங்களுடைய பார்வையை பொறுத்தது. ஏங்குறவனுக்கு தான் தெரியும் அதனுடைய வழின்றது மாதிரி. ஸோ ரொம்ப லவ்வபிளா இருக்கக்கூடிய ஒரு இதா இருப்பாங்க. படிப்பும் சரி, கேள்வித்திறனும் சரி, நல்ல ஞானம் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க. மீனாட்சி பேர் வச்சிருக்கோம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசுறதுக்கு இருக்கு மேம். அடுத்தடுத்த நேர்காணல்ல இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம் மேம். நன்றி.
நன்றி.